அவல் உருண்டை வந்து பத்து ரூபா. கரெக்டாக இருக்குல்லங்க. நூறுரூபா எதுனா?
இந்த இது எல்லாமே வேணும் இருந்தால்
அதான் இந்த கப்பு ஒன்று வந்து பத்து ரூபா. மேட்டு வந்து ஒன்று பத்து ரூபா. அஞ்சு ஒன்று பத்து ரூபாயா?
பித்தம், வாய்வு, வயிறு புண்ணு, வயிறு புண்ணு, வயிற்றுல இருக்க குடற் புண்ணு.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே காலையில் எழுந்திரிச்சு பரபரப்பாக போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தைக்கு தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம வீடியோ போகிறோம். நம்முடைய சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிறோங்க. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பல்லாவரம் சந்தைக்கு போகிறோம். நீங்கள் யார் யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பல்லாவரம் சந்தைக்கு போனீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம என்னென்ன பொருள்லாம் அங்கே வாங்க போகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோ தான் இது ஃபுல்லாக வரும். நம்ம யாரும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாம் பாருங்கள். ஃபைனலாக நம்ம பல்லாவரம் சந்தை உள்ளே வந்தாச்சு.
பழைய கிச்சன் ஐட்டம். ரூமுக்கு வேணுமா? ஃப்ரிட்ஜ் ஐட்டம் எல்லாம் எல்லாம் பேக் பண்ணி பேக் பண்ணி இருக்குங்க.
ஆமா மச்சான், வீட்டுல
வாஷிங் மிஷின் இதெல்லாம் நான் எடுத்து கரெக்டாக இருக்குல்லங்க. இருக்கா? கிளாஸ் ஃபுல்லாக நூறுரூபா. அங்கே போகலாம்.
அது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே அவங்க ஒரு ஐடியா கொடுப்பாங்க, அப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபுல்லாக ரெண்டு பக்கம் வியூஸ் மட்டும் காமிச்சிருங்க. வேலை முடிஞ்சு போகலாம். எவ்வளோ ப்ரோ கட்டிங் பிளேடு? அவல் சாப்பிடுவாங்க. அவல் அதான் அவல் உருண்டை எவ்வளோ? இந்தாங்க. ம் அவல் உருண்டை வந்து பத்து ரூபா. அதோட வாங்கினது. ஆ போகலாம். நூறுரூபா எதுனா?
இந்த இது எல்லாமே வேணும் இருந்தால் ஆமாம், அந்த தையல் போடுறதுன்னா அந்த தையல் எல்லாமே வேணும்.
அதான் இதுலேருந்து அது வரையும் நூறுரூபா. ம்
இது எங்கிட்ட உள்ளது டூ ஃபிஃப்டி.
அதெல்லாம் அதெல்லாம் நான் எவ்வளோ?
இந்த ஷூ
இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி.
கொடுப்பேன் சார். நீங்கள் வந்து நீங்கள் சொல்லணும், நீங்கள் கொடுத்த ஸ்டெப்பெல்லாம் நல்லா உழைச்சதுன்னு சொல்லி தெரியும்.
அண்ணா இந்த டைப் இருக்கா? இந்த டைப் இருக்காண்ணா?
அது மாதிரி மாடல் இது எவ்வளோ புது புது மாடலாக கொடுத்துருக்கேன். அதை போய் கேட்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு முடிஞ்சு அந்த செருப்பு.
அது நல்லா கிரிப்பாக இருக்கும்ண்ணா இதை விட. அதுக்காண்டி தான் கேட்குறேன். மழை டயத்தில் அப்போலாம் தென்னை குருத்து சாப்பிட்லாங்க. தென்னை குருத்து அரம்பா சாப்பிடுமா? ஆ அரம்பா சாப்பிடுமா? கட்டிங் பிளேடு எவ்வளோக்கா?
கட்டிங் நூத்தி இருபது, நூத்தி எண்பது சார்.
இது எவ்வளோ?
எது? அது நூத்தி எண்பது.
அது நூத்தி இருபது.
இதா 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 இதா
உள்ளது ஃபர்ஸ்ட். இந்த பக்கம் இந்த பக்கம் கட்டுங்க. ஆ, அது நூத்தி இருபது.
நல்லா பக்கா இருக்குங்கண்ணா.
கை கை கொடுப்பா, கை.
ஓ
இல்ல அவங்களுக்கு
ஓ நான் கொடுத்ததுண்ணா. எவ்வளோ நேரம் நின்று கொடுக்குறேன், நீங்க கொடுக்குறீங்க.
கீழே உள்ளது சாரு கொடுக்க காசு வாங்கி
இந்தாங்கண்ணா இந்தாங்கண்ணா.
உங்களுக்கு அஞ்சு மேட்டு தானே வேணும்.
அஞ்சு அஞ்சு மேட்டு அவ்வளோதான். இந்த கப்பு ஒன்று வந்து பத்து ரூபா, மேட்டு வந்து ஒன்று பத்து ரூபா, அஞ்சு வாங்கியிருக்கு. இதுக்கடுத்து ஃபுல்லாக மளிகை ஜாமான் தான் இருக்கும் போலங்க ஃபுல்லாக. நான் இப்போ தானே ஃபஸ்ட் டைம் வரேன். யூட்டன் அடிச்சிடுமா? ஆ அப்படியே யூட்டன் அடிச்சிடுமா? அதான் நம்ம வர்றதுங்க. அந்த பிரிட்ஜுக்கு முன்னாடி கட் பண்ணுமா லெஃப்ட்டு? இதை தான் சொன்னேன், இந்த பக்கம் வர்றதுன்னு. இங்கே வந்தால் பார்க்கிங் அங்கிட்டு போட்டுட்டு, ஆமாம் இங்கிட்டு பார்க்கிங் போட்டுட்டு வந்திருக்கலாம். நான் இதான் சொன்னேன். அப்படியே ஈஸியாக இருக்கும், போய் லெஃப்ட் எடுத்துக்கலாம்.
இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளவர்ஸு, காய்கறி, உட்டன் ஐட்டம், டூல்ஸு, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நியூவாக வாங்கிக்கலாம், செகண்ட் ஹேண்ட்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஏரியா சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக பூச்செடி இது தான் இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வரோம். சென்னையில் இத்தனை வருஷம் இருந்து ஃபஸ்ட் டைமாக வந்து பல்லாவரம் சந்தைக்கு இப்போ தான் வரோம். இந்த பக்கம் ஒரு வே ஒன்று இருக்குது பிரிட்ஜுக்கு முன்னாடி. ஆனால் அந்த வேலை நடக்கிறதுனால இந்த பக்கம் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நாங்கள் எங்கே பார்க் பண்ணோம்னா அந்த ஏர்போர்ட் சிக்னல் தாண்டினோடனே லெஃப்ட்டு ரயில்வே கேட் போகிற வழி, அந்த வழியை தான் நிப்பாட்டி வச்சுருக்கோம் வண்டியை. இதெல்லாம் கோழி குஞ்சு, காடை, வான்கோழி, ஒயிட்டில் கோழி குஞ்சு, முயல் குட்டி கீழே போட்டுற மாட்டேன். செம்மையாக இருக்குங்க. சரி. எவ்வளோண்ணா பேர்? சிங்கிள் பீஸ் செவன் தௌசண்டா?
கிழங்கு பாடியில இருக்க ஹீட்டு, கேஸ் ட்ரபிள், பித்தம், வாய்வு, வயிறு புண்ணு, வயிறு புண்ணு, வயிற்றுல இருக்க குடற் புண்ணு, வயிற்றுல இருக்க குடற் புண்களை நீக்கக்கூடியதுங்க.
ஒன்று பத்து ரூபாயா?
கொல்லிமலை கிழங்கு, பூமி சக்கர வள்ளி கிழங்கு, இதை அனைவரும் சாப்பிடலாம். வெயில் அடிக்கிற சூடு தணிக்கும், வயிறு புண்ணுக்கு நல்லது. கொல்லிமலை, நாமக்கல் கொல்லிமலையில இருந்து வருதுங்க.
வாங்க
கொல்லிமலை கிழங்கு பத்து ரூபாய், பத்து ரூபாய், பத்து ரூபாய், பத்து ரூபாய்.
இந்தாங்க.
கொல்லிமலை கிழங்கு, பூமி சக்கர வள்ளி கிழங்கு, பாடியில இருக்க ஹீட்டு, கேஸ் ட்ரபிள், பித்தம்.
வாங்கிக்கிறேண்ணா, வாங்கிக்கிறேன், ஒன்று வாங்கிக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.